ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுலேருந்து தினமும் 15 கேள்விகள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லேருந்து பார்க்க போகிறோன்னு சொல்லியிருந்தேன். இது day 2. புதிய சிலபஸில் என்னென்ன தலைப்புகள் இருக்கோ அதில் உள்ள கண்டென்ட் மட்டும்தான் கொஷின்ஸ் கொடுக்க போகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சேனலோடைய வீடியோஸ் அப்டேட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்பில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வலசை போதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா காடுகள் இடம்பெயர்தல் டேஷ் எனப்படும், பறவைகள் இடம்பெயர்தல் டேஷ் எனப்படும். ஸோ பறவைகள் இடம்பெயர்தை தான் வந்து வலசை போதல் அப்படின்னு சொல்கிறோம். மனிதன் இடம்பெயர்தும் கிடையாது, விலங்குகள் இடம்பெயர்தும் கிடையாது. இது 6th தமிழில் இருக்குது. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வாடை காற்று. வாடை காற்று அப்படிங்கிறது என்னென்னா வடக்கிலிருந்து வீசும் காற்றை தான் வாடை காற்றுன்னு சொல்லுவோம். இது 10th தமிழில் இருக்குது. கிழக்கிலிருந்து வீசும் காற்று வந்து கொண்டல், மேற்கிலேருந்து வீசக்கூடிய காற்று வந்து கோடை, தெற்கிலேருந்து வீசக்கூடிய காற்று வந்து தென்றல். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. விதி, வீதி. விதினா சட்டம், நம்ம கான்ஸ்டியூஷன்லாம் பார்ப்போம் இல்லையா, அது சட்டம், விதி. வீதின்றது தெரு. ஸோ இது ரெண்டுத்துக்கும் பொருந்தக்கூடியது ஏ ஆப்ஷனில் தான் இருக்குது. பயணம் அகலம்லாம் கிடையாது, கனவு தெருவும் கிடையாது, நாடக வகை தெருவும் கிடையாது. எப்பயுமே ரெண்டு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்சருக்கானது இருக்கும் கண்டிப்பாக. இப்போ தெருன்றது 3 ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல். மன டேஷ் தீர்வாகாது. மன உளைச்சல். உளைச்சல்ன்றது வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் சின்ன லை இருக்குது, அது வரக்கூடாது. பெரிய லை ஆப்ஷன் பியில் உள்ள உளைச்சல் தான் வரும். உழைச்சல் ழையும் வராது, துளைச்சல் அப்படின்றதும் வராது. அடுத்தது பார்த்திங்கன்னா, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஒரு அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்துக்களுக்கு முன்னாடி தான் ஒரு வரும், ஓருன்றது உயிரெழுத்துக்கு முன்னாடி வரக்கூடியது. ஆப்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா, ஒரு அழகிய, ஆன்றது உயிரெழுத்து, அப்போ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வராது, ஓர்னு வரும். ஸோ அப்போ அது கிடையாது. பி ஆப்ஷன் பார்த்திங்கன்னா, ஓர் ஊஞ்சல். ஊஞ்சல்ன்றது ஊ வந்து உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரும். ஸோ அப்போ இது கரெக்டாக இருக்குது. அடுத்து சி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஊக்கு முன்னாடி ஒருன்னு கொடுத்துருக்காங்க, ஸோ அதுவும் வராது. ஓர் மர ஊஞ்சல், மேன்றது உயிர்மெய் எழுத்து, ஸோ அதுக்கு முன்னாடியும் ஓர் வராது, ஒருன்னு வரணுங்க. ஸோ அப்போ இங்கே கரெக்டாக கொடுத்துருக்கிறது பி ஆப்ஷன், ஓர் ஊஞ்சல் ஆடுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, கூட்டு பெயரை எழுதுக. திராட்சை. திராட்சையோட கூட்டு பெயர் பார்த்தீங்கன்னா குலை, கொத்து வராது, குவியல், கூடை. ஸோ இது கன்ஃபியூஸ் ஆகக்கூடியது தான். திராட்சை கொத்து அப்படின்னு நிறைய பேர் சூஸ் பண்ணிடுவாங்க. திராட்சை குலை தான் வந்து கரெக்டான கூட்டுப்பெயர்.
அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மலைமுகட்டில் மேகம் டேஷ் அதை பார்க்கும் மனங்கள் செல்ல டேஷ். இதில் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தங்கும் அப்படிங்கிறது கரெக்டாக பொருந்துதான்னு பார்க்கலாம். மலைமுகட்டில் மேகம் தங்கும், ஆனால் மேகம் கூடும் அப்படின்றது தான் கரெக்டாக இருக்கும். சி ஆப்ஷனில் உள்ள கூடும் தயங்கும்ன்றது கரெக்டாக பொருந்தும். மலைமுகட்டில் மேகம் கூடும் அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும். பி ஆப்ஷன்லேயும் டி ஆப்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா படியும் கூடும்னு செகண்ட் ஆன்சர் இருக்குது. அது வந்து வராது. ஏன்னா செல்ல இத்துன்னு மெய்யெழுத்து முடிஞ்சிருக்கு. ஸோ அப்போ மெய்யெழுத்து இத்துன்னு முடியறதுனால அடுத்த வர உயிர்மெய் எழுத்து வந்து தா தான் வரணும். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா முதலை கண்ணீர் இம் மரபுத்தொடர் உணர்த்தும் பொருள் தெளிக. முதலை கண்ணீர்னா பொய்யழுகை. முதலையின் கண்ணீரும் வராது, இல்லாத ஒன்றும் கிடையாது, அவல நிலையும் கிடையாது. ஸோ முதலை கண்ணீர்னா பொய்யழுகை. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மா ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். மானா பெரிய. அடுத்தது பார்த்தீங்கன்னா தண்டளிர் பதம் இச்சொல்லை சரியாக பிரித்திடும் முறையை தெரிவு செய்க. தன் கூட்டல் அளிர் கூட்டல் பதம்னு இருக்குது. ஸோ தன் வராது. அடுத்து பி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம்னு இருக்குது. சி ஆப்ஷனில் அதே தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம்னு இருக்குது. ஆனால் பி ஆப்ஷனில் இருக்கிறது 2 சுழியின், இதில் 3 சுழியின்னு வருது. இந்த தன்மை தான் வரும். ஸோ சி ஆன்சர் தான் வந்து கரெக்டு. தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். தண்டளிர் கூட்டல் பதம்ன்றதும் கரெக்ட் கிடையாது. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா அழுக்காறு உடையான் எதிர்சொல் தருக. அழுக்காறு உடையானுடைய பொருள் பார்த்தீங்கன்னா பொறாமை உடையவன். அப்போ அதுக்கு ஆப்போசிட் எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா பொறாமை அற்றவன். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா வெற்பு, சிலம்பு, பொறுப்பு ஆகிய சொற்கள் குறிக்கும் பொருள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மலையை தான் குறிக்கும். நிலம், காடு, நாடெல்லாம் குறிக்காது, மலை. அடுத்த கொஷின் பாருங்கள். இலை, இலை, இழை ஒலி வேறுபாடறிந்து பொருள் தருக. சின்ன லை இருக்குது, அடுத்து பெரிய லை, அடுத்தது ழை கொடுத்துருக்காங்க. இலைன்றது சின்ன லை வரக்கூடியது வந்து செடியின் இலை, பெரிய லை வருது மெலிந்து போகிற, என்ன இழைச்சி போயிட்டியா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்போது பெரிய லை வந்து இலை, மெலிந்து போதல். இழை, இழைன்றது நூல் இழை. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. வீட்டுக்கு டேஷ் அடித்தான், வெள்ளை, பெரிய இல் வரக்கூடிய வெள்ளை தான் வந்து கரெக்ட் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தா என்ற வேர் சொல்லின் வினையாளனியும் பெயர். வினையாளனின் பெயர்னா விகுதி என்ன வரணும்னா ஐ வரும், அர், அன், அல் இதெல்லாம் முடியும். இப்போ கொடுத்துருக்க ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தந்தவர் அப்படிங்கிறது தான் வினையாளனின் பெயர். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.